Hi friends, welcome to Sandhya Kutty Channel. இன்னைக்கு நம்ம சேனல் மூலியமா ஒரு சூப்பரான அவசர இட்லி பொடி எப்படி செய்யுதுன்ட்டு பார்க்கலாங்க. அதுக்கு பாத்தீங்கன்னா நம்ம கடாய் வச்சுக்கிட்டோம். இப்போ பாத்தீங்கன்னா நான் சரி சமமா துவரம் பருப்பும் கடலை பருப்பும் எடுத்து வச்சிருக்கேன். நீங்க இதான ஒரு கப்ல அளந்து எடுத்துக்கோங்க. நான் வந்து ரெண்டுமே 100 100 கிராம் அளவுக்கு நான் எடுத்து வச்சிருக்கேன். அதை வந்து அப்படியே சேர்த்து விட்டுக்கலாம். நான் செய்யறது போலயே நீங்க செய்து பாருங்க. டேஸ்ட் வந்து ரொம்பவே அருமையா இருக்கும். இப்போ மீடியமான ஹீட்ல வச்சு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். எதுக்காக துவரம் பருப்பை நம்ம சேர்த்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா அதுல நல்ல ஒரு டேஸ்ட் வந்து நமக்கு கிடைக்குங்க. நீங்க துவரம் பருப்பு சேர்க்கறதுக்கு விருப்பம் இல்லைன்னா கடலை பருப்பு மட்டும் கூட சேர்த்துக்கலாம். ரெண்டுமே சேர்த்து செய்யும் போது ரொம்ப டேஸ்டியா இருக்கும். இப்ப மீடியமான ஃப்ளேம்ல வச்சு இதை பொன்னிறமா வறுத்து எடுத்துக்கலாங்க. பாருங்க, நல்லா வறுபட்டு வந்துடுச்சு. நல்லா வாசமாவும் இருக்கு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம ஒரு அகலமான பிளேட்ல வந்து ஆற விட்டுடலாம். இது போல ஒரு பிளேட் எடுத்துக்குங்க. நல்லா இது போல ஆற விட்டுருங்க. இப்ப பாத்தீங்கன்னா ஒரு 50 கிராம் அளவுக்கு உளுந்தும் 50 கிராம் அளவுக்கு வேர்க்கடலையும் எடுத்து வச்சிருக்கேன். அதையும் இதோட சேர்த்து விட்டுடலாம். சேர்த்துட்டு இதுவுமே வந்து மீடியமான ஃப்ளேம்ல வச்சு வறுத்து விட்டுக்கலாங்க. அந்த வாசனை வருங்க. அந்த வாசனை வந்த பின்னாடி தான் நம்ம எடுத்துக்கணும். பாருங்க, நல்லா வந்து வறுபட்டு வந்துடுச்சு. இந்த உளுந்துமே நல்லா வாசனையா வந்திருக்கு. இந்த ஸ்டேஜ்ல தான் நம்ம ஸ்லோ பண்ணிட்டு நம்ம எடுத்து அந்த பிளேட்டுக்கே மாத்திக்கலாங்க. ஹை ஃப்ளேம்ல வச்சிங்களா டக்குன்னு உளுந்து வந்து கருகி போயிடும். அதனால மீடியமான ஃப்ளேம்ல வச்சு வறுத்து எடுத்துக்கலாம். இப்ப நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சிருக்க அந்த கடலை பருப்போட இதையுமே சேர்த்து விட்டுடலாங்க. இது முழுமையா ஆறி வரணுங்க. இப்ப ஒரு 50 கிராம் அளவுக்கு வெள்ளை எள்ளு நம்ம எடுத்திருக்கோம். கருப்பு எள்ளு கூட யூஸ் பண்ணலாம். ஆனா வந்து அந்த கலர் பாத்தீங்கன்னா ஒரு டார்க்கா இருக்கும். அது சாப்பிடும் போது டேஸ்டியா தான் இருக்குங்க. ஆனா வந்து பாக்கிறதுக்கு நல்லா இருக்காது. விருப்பப்பட்ட நீங்க கருப்பு எள்ளு கூட யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து நல்லா பொரிஞ்சு வரணுங்க.
பாருங்க, எள்ளுமே நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சு. கலரும் நல்லா சேஞ்ச் ஆயிட்டு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம பிளேட்டுக்கு மாத்திக்கலாம். இப்ப அதே கடாயில 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையுமே வந்து ஒரு நிமிஷத்துக்கு வறுத்து விட்டுக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சு. இப்ப பிளேட்டுக்கு மாத்திக்கலாம். இப்ப அதே கடாயில ஒரு 10ல இருந்து 15 நம்பர் வந்து வரமிளகாய் எடுத்து வச்சிருக்கேங்க. இப்ப கலருக்காக ஒரு 6-7 காஷ்மீர் மிளகாய் எடுத்து வச்சிருக்கேன், சேர்த்துக்கலாம். நீங்க காரம் வந்து நல்லா உரப்பா சாப்பிடுவீங்களான்னா இந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. இல்ல குறைவான அளவுக்கு நீங்க சாப்பிடுவீங்கன்னு நினைச்சீங்களான்னா அதுக்கு தகுந்தாற் போல வரமிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்லா கிறிஸ்பி ஆயிட்டு வரணுங்க. அது வரைக்கும் நம்ம வறுத்து விட்டுக்கலாம். இப்ப ஓரளவுக்கு நல்லா வறுபட்டு வந்துருச்சு பாருங்க. இந்த ஸ்டேஜ்ல ஒரு கைப்பிடி அளவுக்கு நல்லா காஞ்ச கருவேப்பிலை ஏற்கனவே நான் நல்லா காய வச்சு எடுத்து வச்சிருக்கேங்க. அதை வந்து சேர்த்து விட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்க பச்சை கருவேப்பிலை கூட நல்லா அலசிட்டு கையில வந்து நம்ம பிடிச்சு பார்த்தோம்னா நல்லா வந்து மொறுமொறுப்பா இருக்கணும். அது வரைக்கும் வறுத்து எடுத்துக்குங்க. இப்ப நான் காஞ்சி கருவேப்பிலைய வந்து சேர்த்துக்கிறேன். இப்ப கருவேப்பிலை நீங்க எக்ஸ்ட்ரா கூட சேர்த்துக்கலாங்க, அது இன்னுமே டேஸ்டியா இருக்கும். ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை நம்ம சேர்த்துக்கிட்டோம். பாருங்க, இப்ப நம்ம சேர்த்துருக்கிற வரமிளகாவும் கருவேப்பிலையும் நல்லா வந்து வறுத்து விட்டுக்கிட்டோங்க. இப்ப அதே பிளேட்ல மாத்திக்கலாம். இப்ப இது கூடவே நம்ம கட்டி பெருங்காயம் சேர்த்துக்கலாங்க. பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம கட்டி பெருங்காயம் சேர்த்துக்கிறோம். சேர்த்துட்டு இதையுமே நல்லா வந்து வறுத்து விட்டுக்கலாம். இப்ப இது கூடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. நான் வந்து கல் உப்பு தான் சேர்த்துக்கிறேன். பாருங்க, 1 டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கிறேன். இது போல வறுத்துட்டு நீங்க செய்யும் போது அந்த உப்புல இருக்கிற அந்த ஈரப்பதெல்லாம் போயிட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சோம்னா கூட அதிக நாட்களுக்கு கெட்டு போகாம பொடி வந்து அப்படியே நல்லா இருக்குங்க. அதனால தான் உப்பு இது போல நம்ம வறுத்து எடுத்துக்கிறோம். தூள் பெருங்காயம் இருந்தீங்களன்னா அப்படியே டைரக்டா கூட சேர்த்து விட்டுக்கோங்க. கட்டி பெருங்காயம் சேர்க்கும் போது அது இன்னுமே நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்குங்க. பாருங்க, உப்பு நல்லா வறுபட்டு வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜ்ல நம்ம ஏற்கனவே வறுபட்டு வச்சிருக்க எல்லா பொருட்களையும் இதையும் சேர்த்து விட்டுக்கலாம். சேர்த்துட்டு ஒரு 10 நிமிஷம் வந்து நல்லா முழுமையா ஆறி வரட்டுங்க.
முழுமையா ஆறி வந்த பிறகு நம்ம மிக்சி ஜார்ல போட்டு கொர கொரப்பா அரைச்சி எடுத்துக்கலாங்க. இது முழுமையா ஆறட்டும். இல்ல நீங்க வந்து சூடா அரைச்சிங்களன்னா ஸ்டோர் பண்ணி வைக்க முடியாது. அதிக நாட்கள் வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்க முடியாதுங்க. இப்ப இது முழுமையா ஆறி வரட்டும். ஆறி வந்த பிறகு பார்க்கலாம். பாருங்க, இது போல கொர கொர நம்ம அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டோம். சூப்பராகவே நம்ம இட்லி பொடி வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இதை வந்து நீங்க இட்லிக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், தோசைக்கும் யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ ஒரு மொறுமொறுப்பான தோசையை நம்ம செய்து எடுத்துக்கலாம். அதுக்கு தோசை தவை வந்து மீடியம் ஹீட்ல சூடுபடுத்தி வச்சுக்கிட்டேன். இப்போ நம்ம தோசை மாவை ஊத்திக்கலாங்க. எந்த அளவுக்கு திக்னஸ் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்க மாவு சேர்த்துக்குங்க. இந்த அளவுக்கு சேர்த்து விட்ட பிறகு இதுக்கு மேல வந்து தாராளமா நம்ம பொடியை தூவி விட்டுக்கலாம். ரொம்பவே டேஸ்டியா இருக்குங்க நம்ம செய்து இருக்கிற இட்லி பொடி வந்து. இப்போ இதுக்கு மேலாப்புல வந்து நம்ம கொஞ்சமா ஆயில் வந்து போட்டு விட்டுக்கலாங்க. எந்த அளவுக்கு உங்களுக்கு எண்ணெய் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்க சேர்த்துக்குங்க. நல்லெண்ணெய் சேர்த்துக்கிட்டீங்கன்னா இன்னுமே ரொம்ப டேஸ்டியா இருக்கும். மீடியமான ஹீட்ல வச்சு இதை நம்ம தோசையை சுட்டு எடுத்துக்கலாம். இப்ப பாருங்க, நல்லா வந்து தோசை ரெடி ஆயிடுச்சு. இப்ப நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாத்திக்கலாம். பாருங்க, ரொம்பவே அருமையான தோசை வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இதுக்கு பக்கத்துல நீங்க இட்லி பொடி சேர்த்து இன்னுமே வந்து வேணும்னு நினைச்சீங்களான்னா சர்வ் பண்ணிக்கலாம். ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். பாருங்க, இட்லி பொடி நம்ம சேர்த்துக்கிட்டோம். இப்ப நல்லெண்ணெய் சேர்த்து விட்டுக்கலாம். சூப்பரான இந்த idli podi recipe உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சந்திக்குட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்க. Thank you.